சிடி எம்மா அவோ ஜிவா அனார்கலி அச்சா அச்சாவும் குஞ்ச புடி.
ஏன் அவன் வெறி உண்டே சட்டிலாம் கலட்டுறானப்பா. அட ஏய் ஏய் ஏதோ ஒரு ஒன்று ஆக போகுது. நான் அந்த நாடகத்தில் வந்து நான் கொட்டா ஓட வந்தேன்ப்பா.
ஏய் மருதமணி, பாவாடை அவுந்துச்சு தூக்கி மோவரையில அடிச்சு போடுவேன்.
பாவாடை அவுந்துட்டா நாளைக்கு விருதுநகர் மாட்டம் பூரா உன் செல்ஃபியாத்தான் இருக்கும்.
கண்ணங்கருத்தகிலி கட்டழகு தொட்டகில் அண்ணனடை போட்டாலடி எகண்ணம்மா சின்ன வேலை கேட்டாலடி.
அப்பாடா, முக்குளத்துக்கு வந்ததுக்கு இதுதான் மிச்சம், ஏறுறதானே மிச்சம்.
அடி எது என் இடுப்புல ஏறுறதா? உன் முகரைய பாரு, அது மட்டும்தான் நீ செய்யல, மத்த எல்லாம் செஞ்சுட்ட.
அண்ணே அருள் அண்ணே, வண்டி புதுக்கோட்டை கிளம்பிருச்சு, போயிட்டு வர. தக்கு தக்கு தக்கு.
ஏய்
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்.
கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான், குப்பம்மா எடுத்தாம் அவளுக்குத்தான்.
படம் எடுக்கிற அங்க போய் படம் எடு, பொந்துக்குள்ள நுழைவே படம் எடுத்துட்டா ஏன்ட்ட படம் எடுத்து என்னையா என்ன என்னையா
வரா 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 வரா.
எவ
என்னமோ கிளி ஜோசியம் பார்த்து சீட்டு எடுக்கிற மாதிரி தான் வரும். அந்த சீட்டு வேணாம். மேடையில பள்ளம்.
பூரா வந்திருக்கிற போல தெரியும்ல.
நான் கரெக்டாக பாடுவேன். மேடையில பள்ளமா இருக்கு, ஆடுறதுக்கு சிரமமா இருக்கு.
ஐயோ
ராதா இப்படி போயிட்டியே.
இது எங்க வாத்தியார் சொல்லி கொடுத்த ஸ்டெப்பு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன்.
டப்பா
சமாளிச்சுட்டானே.
அது என் தம்பி சமாளிக்க மேடையில மேடா இருக்கு. எங்க தம்பியை காணா. பள்ளத்துக்குள்ள உள்ள போனானா? உள்ள போனானா?
நீங்க முதல்ல, அவன் பின்னாடி.
கண்டாளி மலை உன்னை யாரு பூ இங்க போட.
ஏ உன் பூவுல தானே வளர்க்குனது. என்ன
வெங்காயம் வழுக்கி
வெங்காயம் வலிக்குதா?
வழுக்குருச்சு.
என்னடா வெங்காயம்?
ஏய்
குத்துராண்டி குத்துராண்டி மருத. ஐயா ஐயா பாவாடை இறக்கிவிடு ஐயா. அண்ணா ஆத்தா இது வேணாம், பெரிய மதுரை மீனாட்சி அம்மன் தூணு மாதிரி இருக்கு, இறக்கி விடு ஐயா. ஏய் பையனு பூரா சின்ன பிள்ளை உட்காந்துருக்கேன், அரண்டு அரண்டு வருவாயம்மா. குத்துராண்டி
புள்ள வத்த பச்சை உடம்பு காரி எப்படியா செய்விய?
பாட்டை மறந்துட்டியா மருதமணி?
பாட்டு போய் மறக்கப்படா. குத்துராண்டி குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஆத்து மண் ரைடுல, ஆத்து மண் ரைடுனால அந்த பிள்ளைகிட்ட பக்கெட்டை வேகமாக கொண்டு வரேன். நான் கரம்பைனால. அண்ணா விஜி,
வண்டி நேரம் விடுப்பா, அப்படியே நேரம் வரட்டும் சரியா.
அண்ணா ஒரு 3 ரவுண்ட் அடிக்க முடியுமா? அதில் நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
ஏதோ முகம்
ஏதோ மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு தேதி மாலையில தேடி வரும் நாள் எந்த நாள். முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால். மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு.
நரங்கோ நரங்கோ.
என்னடா வியாபாரம், என்னடா என்ன? வாங்க வண்டி போகுது, வண்டி போகுது, கிலோ 30 ரூபா, வண்டி போகுது, கிலோ 30 ரூபா, கிலோ 30 ரூபா.
ரோட்டுல வண்டி போகுது,
ரோட்டுல வண்டி போகுது.
ரோட்டோரம் உக்காந்த கூட்டம் எந்திரிச்சு நிக்குது.
ஆமா எந்திரிச்சு நிக்குது.
ஏழை இருடா.
அதே வண்டு போயிருச்சு, அதே ஆளு எந்திரிச்சு நிக்கிறான்.
சொக்கனேந்தல் முத்துராமன் மகன் பூமிநாதன் விஜி அக்காக்காக 100 ரூபாய் பொற்காசு அன்பளிப்பு. இப்படிக்கு I love you. ஏ அக்கான்னு கூப்பிட்டுட்டு I love யூங்கிறீங்க.
ஏ பெற்ற தாய் அக்கா அண்ணன் தம்பி எல்லாத்தையும் லவ் பண்ணலாம். லவ் என்பது காதல் அல்ல, அது அன்பு.
அன்பளிப்பு அளித்த முத்துராமன் மகன் அவர்களுக்கு I love you.
காதல் பண்ணாதீங்க, காதல
ஒரு தரண்டிருச்சு புள்ள ஒத்துமையாயிருச்சு, புள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஒத்துமையும் ஆயிருச்சு புல, ஒத்துமையும் ஆயிருச்சு, ஊரு திரண்டிருச்சு.
நான் எதுக்கு இந்த கருமத்தை தொட போறேன்?
தொட முடியாதுல்ல. நீ தவிச்சுட்டே தம்பி, தவிச்சுட்டே. நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு இருக்கு.
ஏ பதவுல கிடக்க முயலை கடிக்க வருது இந்த நாய். விஜி என் அருகில் வா.
அரே போ போ. ஏ ஆளை கொண்டு, ஏ ஆளை கொண்டு வராதம்மா.
அடி நொப்பம் மெதுவா வாடி வாடி வாங்கோட்டி குனியண்டி.
மெதுவாவா?
தம்பி நீ என்ன பின்னாடி உப்பு ஏறிய? அந்த எத்து பல்லு இருக்கணுமா வேணாமா? கார்த்தியலுக்குள்ள கலான்றுவேன். விஜி உன் உடம்ப நான் தொடும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
விதி நெறிஞ்சு முள்ளா குத்துது.
இல்லை எரும மாட்டு தொழி மாதிரியே இருக்கு. ஆமாடி மயிறு மாடா, கொஞ்சமாவது சாப்பிட்டு பண்ணு, இல்லை சப்பிட்டு பண்ணு. விஜி
தக்குதா.
பரவாயில்ல, அவன் மசரை போட்டு சுத்துறியான், அவனுக்கு அது லோலர் கீறான். சாரி விஜி, இந்த உலகத்தில் எத்தனை வண்டி ஓடினாலும் நான் உனக்காக மாட்டு வண்டியாக இருப்பேன்.
ஆமா, மாட்டு வண்டியா இருந்தா அதுக்கு நேக்காவா இருப்பேன் நான்.
நீ நேக்காவாக இருந்தால் மாட்டை வச்சு செவத்தில் முட்டிடுவேன்,
நேக்கா இல்லாம எப்படி பூட்டு வைப்பறான்?
முட்டிடுவேன்னு சொன்னேன்.
முட்டிடுவியா? நான் நேக்கா ஒடிஞ்சு ரெண்டா வருவேன், முன்ன ஒண்ணு பின்னாடி ஒண்ணு.
நான் அதை கொண்டு போய் அடுப்பில் வச்சு எரிச்சிருவேன்.
நான் கறிக்கட்டியா வருவேன்.
நான் தண்ணியை ஊற்றி அமர்த்திடுவேன்.
நான் புஷ்ஷுன்னு புகையா போவேன்.
உன் வாயில் இதாக இருப்பேன்.
ஆமா, செவரோட்டி வெந்து வருவேன்.
உன்னே தாண்டி சொல்றியா? உனக்கு நான் என்னைக்காவது ஒரு நாள் தீபாவளிக்கு பிராய்லர் கோழியாக இருப்பேன்.
கோழியா இருந்தா அதுக்குள்ள சூம்புற எலும்பா இருப்பேன்.
நான் கோழி பியாக இருந்து மூஞ்சில் வேண்டு வைப்பேன்.
அருமா அந்த கோழி பேரை சொன்னா பயங்கரமா வச்சுவிட.
விஜி நீ வீட்டில் இருக்கும்போது நான் குழந்தையா உன்னை தொட்டி கட்டி போட்டு ஆட்டுவேன்.
ஐயோ, அந்த குழந்தைக்கு அப்பனா நான் இருப்பேன்.
ஏன் முண்டை இதுதான்டா அது. அப்போ எனக்கு நீ மாமா வேணும், எனக்கு இது கப்ளிங் ஓகே.
ஐயோ ஓகே.
விஜி
மணி ஊர ஆடுது ஆத்தா.
விஜி உங்கள் வீட்டில் எங்கன குனிவ?
ஐயா நீ இஷ்டப்பட்டா எகனாலும் குடியும்டா.
விஜி, கருவ மர தூரில் போய் நான் படுத்துக்கிறவனா?
ஆமா.
நீ அந்த தூரில் வெளியே இருக்க வரும்போது நான் அணி கொண்டு வைப்பானா?
ஐயோ, அணி குண்டு வச்சா பூரா பீ செதறி விழுந்தா.
இதை பூரா பள்ளிக்கூடத்துக்கு போய் பரீட்சையில் எழுதுங்கப்பா. கஜா புஜா கஜா.
ஏல எதுல அணி குண்டு வைக்கிறோம்ன்ற? ஐயோ செதறி விஜி வாயிலாம் விழுந்து பார்த்து.
ஏலே, எப்பயும் வேகமாக வர்ற வண்டி இன்னைக்கு ஏன் திணறுச்சுன்னா அந்த முண்டை ஏறினவனே வண்டி ரிவர்ஸில் போயிருக்கேன்.
நான் தானே சீக்கிரம் வந்தேன் மோரகட்டை.
சீக்கிரம் நீ நாளையிலேருந்து இன்ஜினில் உட்காரு. விஜி, 2 பிள்ளை போதும், என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது.
ஆமாப்பா, ஒரே புடுங்க புடிங்கி தள்ளிட்டேன், ரெண்டு பிள்ளைக்கு போயிட்டேன். இன்னும் மழையே பெய்யல, காடு உழுகல, விதைக்கல, அதுக்குள்ள பிள்ளைக்கு போயிட்டாரு.
ஏலே, நாட நடிகருடைய பொழப்பே தானடா. இது அக்கா வேணும், நம்ம கட்டி பிடிச்சி ஆடலையா?
ஆமா, எங்க பெரியம்மா மக.
எனக்கு அது சித்தி மகன்.
எனக்கு பெரியம்மா மக.
இந்த கிரக உனக்கு தானே, நீ தான்டா எனக்கு மச்சேன். விஜி, I love you.
I love யூண்டா என்ன?
நான் தொடையில பண்றேன்.
நான் விரல்ல ஓட்டுறேன்.
எப்படி தெரியுமா காதல்? செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு தேடிக்கிட்டோம் பாடுதம்மா ராதா மனசு.
செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சியா.
தம்பி, நான் அந்த ஒரு எத்து எத்துனா அந்த கம்பியை நெளிச்சுக்கிட்டு போய் அந்த 50 அடி குழிக்கல விழுந்துருவேன் முண்டை. நான் எவ்வளோ தூரத்துக்கு எனர்ஜி கொடுத்து லிரிக்ஸ் பிடிச்சி பாடிக்கிட்டு இருக்கேன், நீ பானையை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு.
முக்குளம் நாடக மேடை நண்பர்கள் சார்பாக விஜிக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு. லவ் you. என்னப்பா எல்லாம் லவ் you love யூனே அன்பளிப்பு தரீங்க?
நாடகமணி நண்பர்கள் நாடகமணி கட்டினவங்க இல்ல, பகல்ல பூரா நாடகமணியில பொழுத போக்குறவங்க.
அப்படியா?
கப்பலிக்கு
செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு தேடிக்கட்டோ பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டமும் போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில மரவள்ளியா, மரவள்ளி தங்கச்சிதான் முத்துவள்ளியா. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. ஏலே, உன் இதை புளுத்துறா. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
ரெண்டு பேரும் மூக்குச்சளியை பற்றி சிந்திட்டீங்களா? இவங்களை எதை கொண்டு அடிக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
மருதமணி
ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்த மாதிரி உங்களுக்கு தெரியும், மாற்றி மாற்றி மூக்குச்சளியை சிந்திருப்பாங்க. விஜய், உன் உடம்புக்கெல்லாம் இவ்வளோ விஷ ஊசி ஆகாது.
400 விளக்கு ஹோட்டல் கண்ணன்,
ஹோட்டலில் காணாமா என்னடா
நாளூர் விளக்கு ஹோட்டல் கண்ணன் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
ஹோட்டல் கண்ணன்.
இன்னைக்கு 100 தாண்டலையாடா. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனைகையிலே பசிக்குது மனசினிலே. உன்னைய கொண்டு வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதுக்கு என் முதுகுல சாச்சி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். அப்போ இனிமேல் இந்த தொழில் இல்லாமல் நான் ஊதுவத்தி வியாபாரத்துக்கு போக வேண்டியது. அண்ணா
ஏன் பாட்டு நிறுத்தி விட்டா தம்பி?
என்ன
பாடல் நிறுத்தி விட்டா ஏன்?
நீங்கள் எதுக்கு அந்த லைலான் குடத்தில் என்ன எடுத்துக்கிட்டு இருந்தீங்களே?
ஐயா நான் பார்க்கலையே.
என் முதுகு என்ன பற்றையா தம்பி? அந்த மண்ணு கலைக்கிற எலிப்பல் இல்லாமல் போயிடும். அதான் நீ என்ன வந்து நீக்ரோவுக்கு போகிறது நல்லது. ஏ போடி முண்டை, உள்ளதொண்டே நக்கனமாக இருக்கு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை. கிண்ணமே
அன்னையே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன கண்டதும் சொல்ல மறந்தே. என்ன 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 முறந்து எல்லா எண்ணையும் நல்லனதான். செவ்வரளி தோட்டத்தில அரளி விதையாம், அரளி வித பக்கத்தில பூசணி விதையாம். அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அறவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே ஈரத்தில கூட்டமும் போகுது புள்ளே செவ்வரளி தோட்டத்தில. அவங்க ஐயாவுக்கு லேஞ்சு கட்டுறாங்க. இருங்க, லேஞ்சு கட்டிட்டு கறிச்சோறு போடுவாங்க. விஜி விஜி என்ன சேர்க்கை அது?
பார்த்தா மைக்கே கீழே விழுகுதே.
GM Udaya brothers Melarangiyam சார்பாக 101. நன்றி அன்பு சகோ. ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா.
வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. இல்லை என்னதான் நினச்சிக்கிறது? என்னமோ தீபாவளிக்கு அவசரத்தில் தைக்க போன டெய்லர் அளவெடுத்தது மாதிரி அந்த முண்டையை போட்டு பாடாப்படுத்துற. அவ குடும்பத்து பொம்பளையால சென்ட்ரிங் போடுற ட்ரம்மா. விஜி, இது எப்படியா கொஞ்சம் மேடை இவங்க எங்கள் அண்ணன் தம்பிலாம் யாரும் தெரியாம.
என்ன சொன்னீங்க?
என்னத்தா உன்னை ஒரு மணிக்கு இந்த கிடங்களை உன்னை வெட்டி புதைக்கலைன்னா அடுத்த வருஷம் எல்லாத்துக்கும் இதாண்டா பீக்கிங்கா உரம்.
என்ன சொன்னீங்க?
இருங்கடா, அவளை விட மாட்டேடா. கந்து கந்தா பாட்டு மறந்து வச்சாடா. மெல்லு மல்லு தேசுகரா திசு மலகு பெதுமலகாசு நவ்வு திந்து மரளு மெந்து மெந்து காரிலஜு காரிய கிஜு முச்சு அந்த போச்சு இந்த போச்சு அடிச்சு விடு.
ஆ,
சுத்தமான உருட்டு.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க அமுல் பேபி அடிக்காதீங்க, என் அமுல் பேபி அடிக்காதீங்க, என் தங்கத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் கருத்த குஞ்சை அடிக்காதீங்க, மருதமணி அடிக்காதீங்க,
இதுக்கு முன்னாடி திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வியாபாரம் பார்த்தாளா?
அடிக்காத மேல அடின்னு சொல்றியாமா?
அடிக்காதீங்க ராதா, அவர்னா எனக்கு உயிர்.
நீ மயிறு சொன்னது போதும், நீ பேச.
நீ படிடி, இப்போ கொஞ்சம் நேரத்தில் இந்த வெறிநாயை தூக்கி விட்டுரு. நீ படி.
ராதா, என்னுடைய காதலை விட உங்களுடைய நட்பு தான் முக்கியம்.
அந்த மாதிரி நட்பை பார்த்தல, தம்பியை லவ் பண்ணிட்டு அண்ணனை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க வர்றி.
அப்படியா? எனக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும். 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள கையில கண்ணு படு மொத்தத்துல கட்டழக ஆமாடி என்ன சொல். 100 வருஷம் நம்ம mkr மருதமணி பெருவிளங்க எங்கு வாழணும்.
அதுக்குள்ள பிள்ளை வந்துருச்சு. ஆத்தாடி நல்லா
பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் எல்லாத்தி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு ஆளு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி படச்சா உதறி மாலை கட்டி போடு. சுத்தி வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் வந்தாலும் அடவுள்ள ரெண்டு ஒட்டா விட்டா கல்யாணம் தான் கசக்கும். 100 வருஷம் 100 வருஷம் நம்ம mkr மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும்.
ரஜினி சாரா? ரஜினி சார் வெளியே இருந்துட்டு கருவலை கிடைக்காத.
உசில மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசைந்தாடும் திருவாரூர் தேரு, ஓம குச்சி போல இருக்காரு தாரம், தாங்கி அணைச்சாக்கா தாங்காது பாரம். இவரு நடக்கும் 7 அடி நீளவன் நின்னுக்கிட்டு தொட்டுருவார் பாரு. மனைவிக்குள்ள மாடி உயரம் 3 அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணு. அத்த மாட்டி வண்டி வரும்போது அட்ட புட்ட என்று கிடையாது. அந்த ஒட்ட வந்தா கட்டிக்கொள்ள கூட்ட வாத்த புடிச்சா 100 வருஷம் 100 வருஷம் நம்ம mkr மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நீ கையில கண்ணு பாடு மொத்தத்துல கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் நம்ம ராதாகிருஷ்ண மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
எங்க தம்பியா கண்ணா? விழா கமிட்டி முக்குலத்தோர் தேசிய கழகம் விருதுநகர் மாவட்ட விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் MK Pandiarajan மற்றும் எம் முத்துக்குமார் அவர் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 701 701 701 701. நன்றி. Song. Hello hello echo. Hello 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 hello. தூக்கு கயர் காத்திருக்க மருதொரு வரங்கோவர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. தூக்கு கயர் காத்திருக்க மருதொரு வரங்கோவர இந்த நிலை நேர்ந்ததையா ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதொருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.
காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம்.
காளையார் கோவிலும் காளீஸ்வர சரமும்.
காளையார் கோவிலும் காளீஸ்வர சரணம். கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா.
கடைசி நிலையிலே இந்த நிலை நேர்ந்ததையா.
தாங்களைய தாங்களையே மருதருவர் மரணம் தானே. எட்டு கட்டி பாடி வரும் உலகம் உள்ளவர தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் பேரு சொல்லும். தூக்கு கயர் காத்திருக்க மருதொரு பரங்கோவர இந்த நிலை நேர்ந்ததையா. ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. கட்டபொம்மு சகோதரன் ஊமத்துரை வந்து,
கட்டபொம்மன் சகோதரன் ஊமத்துரையும் வந்து,
கட்டபொம்மு சகோதரன் ஊமத்துரை வந்து அடைக்கலம் கேட்டதினா இந்த நிலை நேர்ந்ததையா.
அடைக்கலம் கேட்டதினால் இந்த நிலை நேர்ந்ததையா.
தங்களைய தங்களையே மருதருவர் மரணம் தானே. எட்டு கட்டி பாடி வரோம் உலகம் உள்ளவரே. A.முக்குளம் முக்குலத்தோர் பேரு சொல்லும். தூக்கு கயர் காத்திருக்க மருதுரு பரங்குவர இந்த நிலை நேர்ந்ததையா. ராசா மன்னரும் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. மருதருவர் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. தேவர் மகன் நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா. வீரமங்க வேலு நாச்சியா நம்மை விட்டு பிரிந்தாரையா ரோசா.